திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே இந்தியாவின் எல்லை பகுதியின் பாதுகாப்பிற்காக ஜெபித்து வருகிறோம். ஏனென்றால் நம்முடைய எல்லை பகுதியில் உள்ள நாடுகள், குறிப்பாக சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் உட்பட சில நாடுகள் நிமித்தமாக நமக்கு அடிக்கடி ஒரு மிக பயங்கரவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை அந்த நாடுகள் உருவாக்கி வருகிறபடியினாலே, குறிப்பாக தீவிரவாதிகளை உள்ளே நுழைவதற்கு அவர்கள் பல தந்திரமான காரியங்களை யோசித்து அதை திட்டமிட்டு செயல்படுகிறபடியினாலே தேசத்தின் எல்லை பகுதி பாதுகாக்கப்பட தீவிரவாதிகளுடைய தாக்குதலுக்கு தேசத்தை விலக்கி பாதுகாக்க நாம் ஜெபித்து வருகிறோம். அந்த வகையிலே கடந்த நாட்களிலே ஜம்மு காஷ்மீரின் எல்லை பகுதியில் உள்ள பூஞ்ச் மாவட்டத்தின் எல்லை கோட்டு பகுதியிலே கண்ணி வெடிகளில் சிக்குண்டு ஐந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். தேசத்திற்குள்ளாக தீவிரவாதிகளை ஊடுருவும்படி பாகிஸ்தான் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதி வழியாக செயல்பட்டு வருகிறது. இது ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். கடந்த நாட்களிலே வங்கதேசத்திலிருந்து இந்தியாவிற்குள்ளாக ஆறு கோடிக்கும் அதிகமான பேர் உள்ளே ஊடுருவி ஏற்கனவே பல்வேறு தொழில்களுக்காக அல்லது பலவித வேலைகளில் ஈடுபட்டு நம்முடைய தேசத்தில் பலவிதமான முறைகேடான சம்பவங்களை நிகழ்த்தி வருகிறார்கள் என்றும், அவர்களை கைது செய்ய முயன்றாலும் அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்து தொடர்ந்து அச்சுறுத்தலாக தேசத்தின் பாதுகாப்பிற்கு காணப்படுகிறார்கள் என்றும் அறிந்து தேசத்தின் எல்லை பகுதியிலே, குறிப்பாக இந்தியா வங்கதேச எல்லை பகுதி வழியாக அவர்கள் உள்ளே நுழைவது, அதுவும் மேற்கு வங்கம் அசாம் நிமித்தம் அதன் மூலமாக உள்ளே நுழைந்து அதன் வழியாக தீவிரவாதிகளையும் உள்ளே அனுப்புவதற்கு வங்கதேசமானது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும்படியாக தீவிரவாதிகளோடு, குறிப்பாக தீவிரவாதிகளை அனுப்பக்கூடிய பாகிஸ்தானோடு கூட இணைந்து கொண்டு செயல்படுகிற காரியம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டு அதற்காக நாம் ஜெபித்தோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தற்போது ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியிலே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்திருப்பது என்பது நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் தேசத்தின் எல்லை பகுதியை பாதுகாக்கும்படி அதற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறவர்களை கர்த்தர் நம்முடைய தேசத்தின் உள்துறை அமைச்சகம் கண்டறியவும் தேசத்தின் எல்லை பகுதியை பாதுகாத்து வலுப்படுத்தவும் உரிய நடவடிக்கைகளை எடுக்க இப்படிப்பட்ட காரியங்கள் இன்னமும் நம்முடைய தேசத்து அதிகாரத்தில் உள்ளவர்களை ஞாபகப்படுத்துகிறது. தற்போது கர்த்தர் எவ்வளவு நாம் பாதுகாப்பு படையினர் நம்முடைய தேசத்தை பாதுகாத்தாலும் நம்முடைய தேசத்தை கர்த்தர் பாதுகாக்காவிட்டால் அவர்கள் எல்லாம் பாதுகாவலில் ஈடுபட்டாலும் அது விருதா. இதைத்தான் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா. ஆகவே தேசத்தின் எல்லை பகுதியிலே பாதுகாப்பிற்காக நாம் தொடர்ந்து ஜெபித்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கடந்த நாளிலே ஜம்மு காஷ்மீர் பகுதி வழியாக உள்ளே ஊடுருவ முயன்ற பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஐந்து பேர் அங்கே வைக்கப்பட்டிருந்த இந்தியாவின் முன்பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிற கண்ணி வெடிகளில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசத்தின் எல்லை பகுதி இன்னமும் பாதுகாக்கப்பட கூடுதல் நடவடிக்கை எடுக்க, தீவிரவாதியுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்பட, குறிப்பாக சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம், பாகிஸ்தானோடு கூட இணைந்து வங்கதேசம் தீவிரவாதிகளை உள்ளே அனுப்புவதற்கு போடுகிற திட்டங்கள் அபத்தமாக்கப்பட, தேசம் பாதுகாக்கப்பட, தீவிரவாதியுடைய அழிவுகளிலிருந்து தேசம் காக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தின் எல்லை பகுதி பாதுகாக்கப்பட நாங்கள் செய்த ஜெபத்தை கேட்டு கடந்த நாட்களிலே இந்தியாவிற்குள்ளாக ஜம்மு காஷ்மீர் வழியாக நுழைய முயன்ற ஐந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் ஆண்டவரே மடிந்து போகும்படி, ஆண்டவரே தகப்பனே அவர்களை ஆண்டவரே நீங்கள் எங்கள் தேசத்திலே உள்ளே நுழையாதபடி ஆண்டவரை எல்லையிலேயே தடுத்து போட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒருவேளை எத்தனை பாதுகாப்பு படையினர் இராணுவ வீரர்கள் தேசத்தை பாதுகாத்தாலும் நீர் எங்களுடைய தேசத்தை பாதுகாக்காவிட்டால் அதனால் பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. தேசத்தின் எல்லை பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்ற இராணுவ வீரர்கள் அவருடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எல்லை பகுதியிலே கர்த்தருடைய ஆளுகை கடந்து வருவதாக உடைய தேவ தூதர்கள் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஒரு வலிமையான பாதுகாப்பு ஆண்டவரை செயல்படுத்தப்பட ஜெபிக்கிறோம். உள்துறை அமைச்சகம் ஆண்டவரை இதனை எல்லாம் கண்டறிந்து ஞானமாக காரியங்களை செயல்படுத்த கிருபை தந்து வழி நடத்துங்க. தொடர்ந்து வன்முறைகள், தீவிரவாதங்கள் தேசத்திலே அழிவினையும் இரத்தம் சிந்துதலையும் உண்டாக்காதபடிக்கு தேசத்தை பாதுகாக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தனிப்பட்ட விதத்திலே குடும்பத்திலே ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.